பூஜை அறையில் கட்டாயம் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள். ஒரு வீட்டில் அமைதி, செல்வம், கல்வி, குடும்ப ஒற்றுமை, வெற்றி எல்லாம் நிலைக்க பூஜை அறையில் சில தெய்வங்களின் படங்களை வைத்திருப்பது அவசியம் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக 5 தெய்வங்களின் படங்கள் இருக்க வேண்டும். முதலில் விநாயகர். அவர் எல்லா தடைகளையும் நீக்கி நன்மைகளை கொடுப்பவர். அடுத்ததாக சரஸ்வதி தேவி. அவர் அறிவு, ஞானம், கல்வி, வித்தைகள் அனைத்தையும் அருள்பவர். மூன்றாவதாக மகாலட்சுமி. குடும்பத்திற்கு தேவையான செல்வம், வளம் அனைத்தையும் தருபவர். நான்காவதாக திருமால் அல்லது திருப்பதி பெருமாள். அவர் குடும்பத்தில் ஒற்றுமை, நல்லிணக்கம் நிலைக்க அருள் புரிபவர். ஐந்தாவதாக முருகன். அவர் பிரச்சனைகளை நீக்கி எதிரிகளில் இருந்து காத்து வெற்றியை அருள்பவர். இந்த 5 தெய்வங்களின் படங்கள் வீட்டில் இருந்தால் வாழ்வில் தேவையான அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதோடு அம்பிகை வழிபாடு மீது பக்தி கொண்டவர்கள் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மூகாம்பிகை, கருமாரியம்மன் போன்ற தெய்வங்களின் படங்களையும் வைக்கலாம். மேலும் ஒவ்வொருவரின் இஷ்ட தெய்வம் மற்றும் குல தெய்வம் ஆகியோரின் படங்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம்.